Hi friends, welcome to Mini's Little Kitchen. இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவோ சிக்கன் குழம்பு வந்து சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி மசாலா வறுத்து சிக்கன் குழம்பு ரெடி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்லேயும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். அதுக்காக அடிகனமான ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். சிக்கன் குழம்பு வைக்கும்போது கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி சிக்கன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கூடவே கொஞ்சமாக கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு இடித்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வெங்காயம் ஆட் பண்ணலாம். நம்ம எண்ணெயிலேயே இஞ்சி பூண்டு போட்டு வதக்கும்போது சிக்கன் குழம்பு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். கூடவே ரெண்டு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து வெங்காயம் ரொம்ப கோல்டன் கலர் ஆக வேண்டாம், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா போடலாம். இதில் வேறு எந்த மசாலாவும் நம்ம போட போகிறதில்ல. இப்போது ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு மஞ்சள் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூளோட பச்சை வாசனையெல்லாம் மாறினதுக்கப்புறமா இதில் சிக்கன் வந்து ஆட் பண்ணலாம். நான் இதுக்காக ஒரு கிலோ சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் இதில் நல்லா படும்படி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி ஒரு மூடி போட்டு மூடி சிக்கன் ஹை ஃப்ளேம்லேயே ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். இதை ஒரு ஸ்பூன் போட்டு ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மீண்டும் இதில் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதை சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி நம்ம எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ண வேண்டிய தேவையில்லை. இந்த சிக்கன் குழம்புக்கு வந்து இந்த மாதிரி சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு ந ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து சாப்பிட நல்ல சாஃப்டாக முட்டை மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மீண்டும் ஒரு மூடி போட்டு மூடி பதினஞ்சு நிமிஷத்துக்கு தீயை நல்லா குறைச்சி வச்சு வேக விடலாம். அப்போ தான் சிக்கன் நல்லா வெந்து வரும். இந்த நேரத்தில் நம்ம இதுக்கான மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்காக கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இனி ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலா வந்து கருகாமல் இருக்கும். மசாலா கருகி போச்சுன்னா இந்த சிக்கன் குழம்பு வந்து நல்லா இருக்காது. அதனால் தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். நம்ம மசாலா வறுக்கும்போது நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அந்த நேரத்தில் ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். பார்த்தீங்களா, க நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்தாச்சு. இனி ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இனி நம்ம சிக்கன் குழம்பு வந்து திறந்து பார்க்கலாம். சிக்கன் நல்லா குக்காகி வந்திருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்களா, சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குன்னு. இதில் இனி நம்ம வறுத்து வச்ச அந்த மசாலாவை சேர்க்கலாம். சிக்கன் பாதி அளவுக்கு வெந்ததுமே இந்த மசாலா வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா பிடிச்சி சாப்பிட நல்லாயிருக்கும். மசாலா போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம மசாலா வறுத்து சேர்க்கும்போது சிக்கன் குழம்பு நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். மசாலாலாம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நான் வந்து சுடு தண்ணி தான் இதில் சேர்த்துருக்கேன். நார்மல் வாட்டர் வந்து பயன்படுத்தக்கூடாது. நம்ம தண்ணி சுடு தண்ணி சேர்க்கும்போது இதோட உண்மையான டேஸ்ட் வந்து உங்களால் உணர முடியும். அதனால் சுடு தண்ணி விட்டு இந்த குழம்பு வந்து ரெடி பண்ணி பாருங்கள். நம்ம பச்சை தண்ணி விடும்போது அதோட பச்சை சுவை வந்து தெரியும். ஆனால் சுடு தண்ணி விட்டு போ பண்ணும்போது கரெக்டான ஒரு சுவை வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மீண்டும் அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேக விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம சிக்கன் குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, ஆயிலெல்லாம் இந்த மாதிரி விட்டு வரணும். அப்போ தான் சிக்கன் குழம்போட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இனி வாசனைக்காக முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா தூள் இல்லைன்னா சிக்கன் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் அளவுக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டு ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இது சாதம், சப்பாத்தி, பரோட்டா, வெரைட்டி ரைஸ், நான் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வெரைட்டி ரைஸுக்கு இதை பயன்படுத்தும் போது இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாக பயன்படுத்திக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா இருக்கும். இது ஆறும்போது இன்னும் கெட்டியாக வரும். நீங்களும் இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து பின் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியுடன். Thank you for வாட்சிங்.